நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய வாரத்தை தொடங்குகிறோம் இந்த திங்கட்கிழமை காலையில் நீங்கள் இருப்பீர்களாக இருப்பீர்களாக உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மிக விசேஷமான ஒரு அதிகாரம் அதாவது உபாகமம் என்கிற புத்தகம் எப்படிப்பட்டது என்று கேட்டால் ஆதியாகமம் யாத்ராகமம் லேவியராகமம் எண்ணாகமம் இந்த நான்கு புத்தகங்களின் ஒரு சுருக்கம் பஞ்சாகமங்கள் ஐந்து ஆகமங்களிலே உபாகமம் என்பது மற்ற நான்கு மூன்று நான்கு புத்தகங்களின் உடைய மொத்த ஒரு தொகுப்பு அதில் இருபத்தெட்டாம் அதிகாரம் எப்படி விசேஷமானது என்று சொன்னால் கர்த்தருடைய கற் கற்பனைகளை குறித்து கட்டளைகளை குறித்து அங்கே சொல்லி அதை செய்தால் என்ன ஆசிர்வாதம் என்றும் செய்யாவிட்டால் என்ன சாபங்கள் என்று சொல்லியிருக்கிறது ஆரம்பத்தில் நிறைய ஆசீர்வாதங்களை சொல்லிவிட்டு சாபங்களை கொஞ்சம் வசனங்களில் தான் சொல்லியிருக்கிறது ஆனால் கொஞ்சம் வசனங்களின் சாபமானாலும் அது கடினமானது ஆகையினாலே சாபக்கேடான வார்த்தைகளுக்கு நம்ம ஒப்பு கொடுக்காதபடி ஆசீர்வாதமான வார்த்தைகளுக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் இருபத்தெட்டாம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படிக்கு அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் இன்னைக்கு எல்லாருக்கும் மேன்மையான வாழ்க்கை வாழணும்னு ஆசை பார்த்தா நல்லா கம்பீரமாக இருக்கணும் வீட்டில் ஒண்ணு இருக்கா இல்லையான்றதை பத்தி கவலை இல்லை நல்லா உடை உடுத்த அலங்காரமா பார்த்து உடனே நினைக்கணும் எங்கப்பா எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லணும் ஆனால் உண்மையாக எவ்வளோ பெரிய ஆளா இருக்கணும்னு சொல்லி நீ விரும்பான அவர் உனக்கு சொல்லுகிறபடியான சத்தத்துக்கு உண்மையாக செவி கொடுக்கணும் அப்படி செய்தால் சில ஆசிர்வாதங்களை சொல்லி வரும்பொழுது ஒரு முக்கியமான வார்த்தை உங்களுக்கு வாசிக்கிற ஆறாம் வசனம் நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் ஏழாம் வசனத்துல சொல்லும்போது உன் சத்துக்கள் ஒரு வழியா வருவாங்க உன்னுடைய ஆசீர்வாதத்தை கண்டு நீ வரும்போதும் போகும்போதும் இருக்கிற ஆசீர்வாதத்தை கண்டு ஒரு வழியா வருவாங்க ஆனா பார்த்து உன்ன கண்ட பிற்பாடு உன்னுடைய ஆசீர்வாதத்தை கண்ட பிற்பாடு கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறது கண்ட பிற்பாடு ஏழு வழியாக ஓடி போவார்கள் ஒரு வழியா வந்து ஏழு வழியா ஓடிப்பவர்கள்லாம் சின்ன பின்னமாய் சிதறிப்பவார்கள் ஆனால் நீயோ அவருடைய வார்த்தைகளை கவனமாய் செப்பி கொடுத்து அவைகளின்படி எல்லாம் செய்வாயானால் நீ மேன்மையாக வைக்கப்படுவாய் நீ போகையில் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பாய் வருகையில் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பாய் கர்த்தர் உன்னை ரொம்ப மேன்மையாக வைப்பார் இந்த திங்கக்கிழமை கர்த்தர் உன்னை மேன்மையாக வைக்கட்டும் வருகிற நாட்கள் எல்லாம் அப்படி வைக்கட்டும் அப்படி வைக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க என்ன செய்வீங்க உன் தேவன் ஆகிய கர்த்தர் அவருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாயிரு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடு கர்த்தர் மனுஷன் அல்ல கர்த்தரே உன்னை சகல ஜாதிகளிலும் மேன்மையாகி வைப்பார் பரிசுத்த பிதாவே என் ஜனங்கள் யாவரையும் சகல ஜாதிகளுக்கு மேலாக கர்த்தாவை உயர்ந்த இடத்தில் வைப்பீராக நீர் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை அவர்கள் உண்மையாக கவனித்து அதன்படி செய்ய அவருடைய கிருபையும் ஞானத்தையும் அபிஷேகத்தையும் கொடுப்பீர்கள் அவருடைய போக்கிலும் அவருடைய வரத்திலும் கர்த்தர் எப்பொழுதும் கூட இருப்பார்கள் பெரிய காரியங்களை செய்வீராக ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவன் அமேன் ஸோ நீங்கள் போகையிலும் வருகையிலும் இன்றைக்கு முழுசும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்